السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحلم والحكم بالغ بارك وسلم. ஈமான் கொண்டவர்களே, என்னுடைய நபியின் மீது நீங்கள் சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான் இந்த ஆயத்துல. உலகை உய்விக்க வந்த உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓ மனிதர்களே, மூமின்களே, சலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்கின்ற இறைவன் எந்த மாதிரியான சலவாத்து சொல்லணும், எப்ப சலவாத்து சொல்லணும், எத்தனை சலவாத்து சொல்லணும் என்று அல்லாஹ் சொல்லல. அப்ப இதிலிருந்து தெரிகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எல்லா வகையான சலவாத்தையும் சொல்லலாம். திப்பில் குலுபி சலவாத்தை சொல்லலாம், சலவாத்து நாரியாவை ஓதலாம், தரூது தாஜ் ஓதலாம், தாஜ் சலவாத்து, தலாயில் ஹைராத்தில் வரக்கூடிய சலவாத்து ஓதலாம். எந்த வகையான சலவாத்தாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மாதிரி ஒரு தடவா, ரெண்டு தடவா, பத்து தடவா, ஆயிரம் தடவான்னு சொல்லல. அப்ப எத்தனை தடவை வேணுமானும், பத்தோ நூறு ஆயிரமோ லட்சமோ கோடியோ நீங்கள் அந்த நபியின் மீது செலவாத்து சொல்லுங்கள் என்ற கருத்தையும் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அப்புறம் மூணாவது, எப்போது செலவாத்து சொல்லணும்னு அல்லாஹ் தாலா சொல்லல. எப்போ வேணாலும் சொல்லலாம். பாங்குக்கு முன்னாலையும் சொல்லலாம், பாங்குக்கு பிறகும் சொல்லலாம், மற்ற நேரத்திலையும் சொல்லலாம். சிலர் பாங்குக்கு முன்னால செலவாத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ் தாலா அங்க அப்படியா சொல்லியிருக்கிறான்? என் நபியின் மீது செலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறான். பாங்குக்கு முன்னால மாத்திரம் சொல்லக்கூடாது, மற்ற நேரம் சொல்லுங்கன்னு இந்த ஆயத்துல சொல்லியிருக்கிறான்னா அப்படிலாம் இல்லையே. சரி, அடுத்து சிலர் சொல்றாங்க, வஹாபிகள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? சலவாத்து நாரியா ஓதக்கூடாது, சலவாத்து தாஜ் ஓதக்கூடாது, தலாயிலுல் ஹைராத்து சலவாத்து ஓதக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சலவாத்து நாரியாவில் அல்லதி தன்ஹல் பிஹில் ஒகது ஒ தன்ஃபர்ஜு பிஹில் குரபு ஒ துக்தா பிஹில் ஹவாஜு, கஷ்டங்கள் துன்பங்கள் இந்த நபியின் திருப்பொருட்டால் நீங்குகின்றன, நம்முடைய ஹாஜத்துகள் அவர்களின் திருப்பொருட்டால் நிறைவேறுகின்றன, அவர்களின் திருப்பொருட்டால் மழை தேடப்படுகிறது, மழை பொழிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் மக்களால் தேடப்படுகிறது என்ற வாசகம் வருகிறது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பொருட்டால் தான் கஷ்டம் நீங்குது, ஹாஜத்து ஏற்படுது, மழை வருது இப்படின்னு சொல்றது கூடாது. எனவே இந்த சலவாத்து நிறைய ஓதக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சலவாத்து தாஜில ஜாஃபியல் பலாய் ஒல் வபாய் ஒல் கஹத்தி ஒல் மர்தி ஒல் அலம், அல்லாஹ் இந்த நபியின் மீது நீ ஸலவாத்து சொல்லு, அந்த நபி கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், வலிகள், பஞ்சங்கள் இவற்றை நீக்கக்கூடியவர், இவற்றை எல்லாம் நீக்க வல்லவர் என்ற வாசகம் வருகிறது. எனவே ஸலவாத்து தாஜியும் ஓதக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய தவறு. இப்படிலாம் சொல்லக்கூடாது. குரானையும் ஹதீத்தையும் ஒழுங்கா படித்தவங்க இப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குரான்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பொருட்டால் எல்லா அதாபுகளும் நீங்குகின்றன என்று அல்லாஹ் குரான்ல சொல்றான். ஒமா கான் அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், ஒன்பதாவது ஜுசுல இப்படி ஒரு ஆயத்து வருது. நபியே நாயகமே, நீங்கள் இந்த மக்கள் மத்தியிலே வாழுகின்ற காரணத்தினால் பாவங்களும் குற்றங்களும் குஃபுர்களும் ஷிர்க்கும் செய்கின்ற இந்த மக்களுக்கு அதாப் வராமல் நான் தடுத்து வச்சிருக்கிறேன் உங்க திருப்பொருட்டால் என்று அல்லாஹ் குரான்ல சொல்றான். அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகத்துக்காக அல்லாஹு தாலா காவிர்களை அதாபு செய்யாமல் இருக்கிறான். இது குரான் ஆயத்து. இன்னொரு ஆயத்துல அல்லாஹு தாலா சொல்றான், வலவ் அன்னஹும் இத்தலமு அன்ஃபஸஹும் ஜாஉக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹும் ரசூல் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. நபிய நாயகமே, மனிதர்கள் பாவம் செஞ்சா உங்கள்கிட்ட வந்து என்னிடத்துல அவங்க இஸ்திக்ஃபார் செய்யட்டும், நீங்களும் அவங்களுக்காக சிபாரிசு செய்யுங்க. அப்படி சிபாரிசு செஞ்சா அவங்களுடைய பாவத்தை எல்லாம் நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்றான். அப்ப இந்த ஆயத்துல என்ன விளங்குது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பொருட்டுனால அவங்க நமக்காக அல்லாஹ் இடத்துல கையேந்தி துவா செய்யறதுனால அல்லாஹு தாலா நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறான். அப்ப நம்முடைய துன்பங்கள் பாவங்கள் ரசூல்லானோட போ ரசூல்லாவின் திருப்பொருட்டால் போகுதா இல்லையா? இதெல்லாம் குர்ஆன் ஆயத்துல. அப்ப இந்த குர்ஆன் ஆயத்தை எல்லாம் விளங்கி கொள்ளாம ஸலவாத்து நாரியா ஓதக்கூடாது, ஸலவாத்து தாஜ் ஓதக்கூடாது என்று சொல்வது அது தவறானது, உண்மையாக கண்டிக்கத்தக்கது. குர்ஆன் ஆயத்துல இன்னொன்னு நல்லா சொல்றான், லவ் தஸையலு லஅஸப்னல்லதீன கஃபரு மின்ஹும் அதாபன் அலீமா. மக்காவில ஹிஜ்ரத்துக்கு பிறகு சில முஸ்லிம்கள் பலகீனமானவர்கள், ஹிஜ்ரத்து செய்ய முடியாத பலகீனமானவர்கள் வாழுகிறார்கள். இந்த ஆயத்து சூர சூரத்து ஃபத்ஹில வருது. பலகீனமான ஆண்கள் பெண்கள் ஹிஜ்ரத் செய்ய முடியல வாழ்றாங்க. அவங்களும் காரணத்தினால மக்காவுல இருக்கக்கூடிய காவிர்களுக்கு அதாபு வராம நான் தடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்றான். முஸ்லிம்களின் காரணத்தினால், நல்ல மூமின்களின் காரணத்தினால் காவிர்களுக்கு அதாபு செய்யாம நான் இருக்கிறேன். லவ் தஸையலு, இந்த முஸ்லிம்கள் எல்லாம் மக்கா விட்டு மதீனாவுக்கு எல்லா முஸ்லீம்களும் போயிட்டா அந்த மக்காவில் இருக்கிற அந்த அநியாயக்கார குஃபார் குண்டர்கள் மீது நான் அதாப இறக்கிடுவேன் அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப முஸ்லிம்கள் மூமின்களுடைய திருப்பொருட்டால் அல்லாஹு தாலா காபிர்களுக்கே அதாபை இறக்க மாட்டேன்னு சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பொருட்டால் நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகிறான், துன்பங்களை நீக்குகிறான், நோய்கள் பஞ்சங்களை நீக்குகிறான் என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது? இந்த ஸலவாத்து நாரியார் அப்படி என்னையா தவறை கண்டுபிடிச்சிட்ட? இந்த ஆயத்தெல்லாம் குர்ஆன் எவ்வளவு ஆயத்து இருக்கு, இது மாதிரி ஒன்னா ரெண்டா? உதாரணத்திற்கு சில ஆயத்துக்களை சொல்லியிருக்கு. இப்படி நிறைய ஆயத்துக்கள், அதிகமான ஆயத்துகள் உள்ளன. அது மாதிரி ஹதீத்துல பாருங்க, தபரானில் ஒரு ஹதீஸ் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், தொழுகையாளிகள் மற்றும் பால்குடி பிள்ளைகள் மேய்கின்ற கால்நடைகள் இவற்றின் காரணத்தினால் ஓ மனிதர்களே அல்லாஹு தாலா உங்களை அதாபு செய்யாம விட்டு வைக்கிறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். இந்த ஹதீஸ் தபரானில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப தொழுகையாளிகள் அதாபு வராமல் இருக்கிறதுக்கு அல்லாஹு தாலாவை தொழுதுகிட்டு இருக்கிறாங்க ஒரு கூட்டம் உலகத்துல. தரையில தொழுகிறாங்க, கடல்ல தொழுகிறாங்க, மலையில தொழுகிறாங்க, பிளைட்ல போகும்போது தொழுகிறாங்க, கப்பல்ல தொழுகிறாங்க. இப்படிப்பட்ட தொழுகையாளிகள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவர்கள். இந்த தொழுகையின் காரணத்தினால. அது மாதிரி எத்தனையோ பால்குடி பிள்ளைகள், அவங்கெல்லாம் பாவம் செய்யறதே இல்லை, பாவம் அறியாத பச்சிளம் பிள்ளைகள், அவர்களின் திருப்பொருட்டால். அது மாதிரி மிருகங்கள், கால்நடைகள், அவைகள் எந்த பாவம் செய்வதில்லை, இவைகளின் திருப்பொருட்டால மனிதர்கள் செய்கின்ற குற்றங்களுக்கு அல்லாஹு தாலா உடனடியாக தண்டனையை கொடுக்காம நிறுத்தி வைக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ் பாருங்க. ம் தபரானில இன்னொரு ஹதீஸ் வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போல கியாம நாள் வரை நாற்பது அவுலியாக்கள் உலகத்துல வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த உயர்ந்த குணத்துல நற்குணத்துல இருந்தார்களோ அந்த நற்குணத்துல அவர்களுடைய கல்வை போல் கல்வை கொண்ட நாற்பது அவுலியாக்கள் கியாம நாள் வர உலகம் முடிகிற வரை வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த அவுலியாக்களுடைய திருப்பொருட்டால அல்லாஹு தாலா துன்யாவுக்கு அதாபு வராம காப்பாத்துறான், ஒட்டுமொத்த அதாபு வராம காப்பாத்துறான், முஸ்லிம்களுக்கு உதவி செய்கிறான் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றார். மிஷ்காத் ஷரீஃப்ல ஒரு ஹதீத் வருது. அந்த ஹதீத் அகமதுன்னு வருது. என்ன வருது? ஷாம் நாட்டுல சிரியாவுல நாற்பது அபுதால்கள் எப்போதுமே இருக்கிறாங்க. அபுதால்கள், நுஜபாக்கள், நுகபாக்கள், இது இறை நேசர்களுடைய சில படித்தரங்கள். நாற்பது அபுதால் இருக்கின்ற காரணத்தினால, அவங்களின் காரணத்தினால சிரியாவுக்கு முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா உதவி செய்கிறான் என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதன்றி திருமதி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல மதீனாவில ரெண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். ஒருத்தர் வெளியே போய் வருமானம் தேடுவார், வியாபாரம் செய்வார். இன்னொரு சகோதரர் எப்ப பார்த்தாலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாலேயே மண்டியிட்டு கல்வி கற்கிறது, இஸ்லாத்துக்கு சேவை செய்கிறது, இதுதான் அவருக்கு வேலை. ஒரு குடும்பத்துல ரெண்டு சகோதரர், ஒருத்தர் வியாபாரம் செய்வார், இன்னொருவர் ரசூல்லா தர்பார்லேயே போது உட்கார்ந்து இங்கே கல்வியை கற்பார். அப்ப அந்த வியாபாரம் செய்கிற சகோதரர் ஒரு நாள் ரசூல்லாட்ட வந்து சொன்னாரு, யார சொல்லலா, என் தம்பியை பாருங்க, எப்ப பார்த்தாலும் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறான், இவன் வியாபாரம் பிசினஸை பார்க்க மாட்டேக்கான் அப்படின்னார். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஅல்லக துர்ஸகு பிஹி, ஓ சகோதரா, உன்னுடைய இந்த தம்பி செய்கிற இந்த உயர்ந்த திருப்பணியின் காரணத்தினால்தான் உன்னுடைய வியாபாரத்திலேயே அல்லாஹ் தாலா பரக்கத் செய்யறான், உனக்கே அவரை வச்சுதான் அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்குறான் என்று சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கல்வி கற்கின்ற நம்முடைய பிள்ளைகள் மாணவர்களின் காரணத்தினால எந்த பிள்ளைகளை நாம மதரசாவுக்கு அல்லாஹ்வுக்காக அனுப்புகிறோமோ அதன் காரணத்தினால அல்லாஹு தாலா நம்முடைய பொருளாதார பொருளாதாரத்துல பரக்கத் செய்கிறான் என்று இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகிறது. அப்போ சாதாரண மனிதர்கள் செய்கின்ற இந்த நல்லாமலன் காரணத்தினாலே எல்லாம் அல்லாஹு தாலா மற்ற மனிதர்களுக்கு பரக்கத் செய்கிறான், நோயை நீக்குகிறான், கஷ்டங்களை நீக்குகிறான் என்று சொல்லும்போது ஸலவாத்து நாரியாவில் அல்லதி தன்ஹல்லு பிஹில் ஒகது தன் ஃபர்ஜு பிஹில் குர்பு துக்தா பிஹில் ஹவாஜு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பொருட்டால் இத்தனை காரியங்களும் துன்யாவிலே நடக்கும்போது அந்த நபியின் மீது இறைவானி ஸலவாத்து சொல்லு, சலாம் சொல்லு என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது? அது மாதிரி அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா மௌலானா முஹம்மது சாஹிபு தாஜ் வல் மேராஜ் வல் பராக் வல் அலம் தாஃபில் பலாயி வல் வபாயி வல் கஹத்தி வல் மர்தி வல் அலம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்களை நீக்குகிறார்கள், கஷ்டங்களை நீக்குகிறார்கள், வலியை போக்குகிறார்கள், பஞ்சத்தை அப்புறப்படுத்துகிறார்களே, அந்த எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்தும் சலாம் பொழி என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? சற்று சிந்தித்து பாருங்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்குனாங்க பிள்ளையை கொடுக்கறதுக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன வந்து என்ன சொன்னாங்க? அல்லாஹு தாலா ஈசா நபியே மரியமே உங்களுக்கு தரப்போறான்னு தானே சொல்லணும். அப்படி சொல்லலையே. மரியம் கேட்டாங்க, நான் ஒரு கல்யாணம் ஆகாத பெண்ணு, உங்களுக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, லி ஆபலக்கி உலாமன் ஜக்கியா, உங்களுக்கு ஒரு அழகான பிள்ளைய நான் தர்றதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்றான். நான் தரப்போறேங்கிறாங்க. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன் ஆயத்து சூரத் மரியம்ல வருது. அப்படி அஹப நான் தர்றேன்னு என்ன அர்த்தம்? நான் வஹாப், நான் அள்ளி வீசும் கொடை வள்ளல், உனக்கு ஒரு கொள்ளையா தரப்போறேங்க. இப்ப பிள்ளைய தர்றது ஜிப்ரீலா அல்லாவா? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் அல்லாஹ் தஆலா பிள்ளையை கொடுக்குறான்னு அர்த்தம். அதே மாதிரி ரசூல்லா பஞ்சத்தை நீக்குறாங்க, கஷ்டத்தை நீக்குறாங்கன்னா எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அல்லாஹு தாலா பஞ்சத்தை நீக்குகிறான், கஷ்டத்தை நீக்குகிறான் என்று அர்த்தம். குல் யதவஃபாக்கு மலக்குல் மௌத்துல்லதி, மலக்கு தான் உங்களுடைய ரூஹை கைப்பற்றுகிறார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னொரு ஆயத்துல சொல்றான், அல்லாஹு யதவஃபல் அன்புச, உங்களுடைய ரூஹை நான் கைப்பற்றுகிறேன்னு சொல்றான். இப்ப அல்லாஹ் கைப்பற்றுறானா மலக்கு கைப்பற்றுறாரா? யாரு கைப்பற்றுறா? அப்ப இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் தான் ரூஹை வாங்குறாங்க. இஸ்ராயல் மூலம் அல்லாஹு தாலா வாங்குகிறான். நம்மெல்லாம் ஆலிம்களாக இருக்கிறோம். நிறைய பேர் மார்க்கத்துல ஆலிம்கள். இப்ப அல்லாவும் ஆலிமும் மனிதனும் ஆலிமும் ரெண்டு பேரும் ஒன்னா. ஆலிம் ஆலிம் மனிதர்களை சொல்றோம், பட்டம் வாங்கினவங்களெல்லாம். அப்ப அல்லாஹ் தாலா சொல்றான் ஆலிமுல் கைபி ஷஹாதா, நானும் ஆலிமும் குர்ஆன்ல சூரத்து ஜின்ல சொல்றான். அப்ப அல்லாவும் ஆலிமும் மனிதனையும் ஆலிம் சொன்னா ஷிர்கு குஃப்ர் வந்துருமா? அப்ப மனிதன் எப்படி ஆலிம்னா அல்லாஹ் கொடுத்த இல்மன் மூலம் மனிதர்கள் ஆலிம்களாக இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா அவன் இயற்கையாகவே இல்மு கொண்டவன், அவன் ஆலிமோ. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் வேணும். அத மாதிரி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் மூலம்தான் கஷ்டங்கள் நீங்குகின்றன என்று சொல்வது, அவர்கள் கஷ்டத்தை நீக்குகிறார்கள் என்று சொல்வது, இதெல்லாம் மார்க்கத்துல எந்த வகையிலும் தடை செய்யப்பட்டது அல்ல. அல்லாஹு தாலா உண்மையை உண்மையாக நமக்கு புரிய வைப்பானாக. எனவே ஸலவாத்து நாரியா ஸலவாத்து தாஜி யார் ஓதக்கூடாதுன்னு சொன்னாலும் அந்த கூட்டத்தோடு நாம சேராம நாம எப்போதும் ஸலவாத்து நாரியா ஸலவாத்து தாஜி எல்லாம் ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Kasta Muhammad Wali Pasal.